சற்று முன் கிடைக்கப்பெற்ற மிக மிக முக்கியமான செய்தி ஒன்று வெளியாகி உள்ளது. வெற்றி வெற்றி! ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் தொடர்ந்த வழக்கின் மேல்முறையீடு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் செய்திருந்தார் அல்லவா, அந்த வழக்கானது தற்பொழுது தள்ளுபடி செய்யப்பட்டிருப்பதாக தகவல்கள் கிடைக்கப்பெற்றுள்ளது. தேர்தல் ஆணையம் உட்கட்சி விவகாரங்களில் தலையிட்டு பிரச்சனைகளை தீர்த்து வைக்கலாம் என்று உயர்நீதிமன்றம் தெரிவித்திருந்தது. இதனை எதிர்த்து எடப்பாடி பழனிசாமி அவர்கள் மேல்முறையீடு செய்திருந்தார். அந்த வழக்கானது இன்று விசாரணைக்கு வந்துள்ளது. இந்த வழக்கை விசாரித்த தலைமை நீதிபதிகள் இந்த வழக்கை ஏற்றுக்கொள்ள முடியாது, பல ஆண்டுகளாக இந்த வழக்கானது நீதிமன்றத்தில் வந்து கொண்டே இருக்கிறது. இதற்கான பிரச்சனையை தேர்தல் ஆணையம் விரைவாக விசாரணை செய்து முடித்தால் மட்டும்தான் நீதிமன்றத்திற்கு இந்த வேலை சற்று குறைவாக இருக்கும் என்பதையும், அனைத்து ஆதாரங்களையும் தேர்தல் ஆணையத்திடம் கொடுங்கள், நீதிமன்றத்தில் எதை சமர்ப்பிக்கிறீர்களோ அதையே தேர்தல் ஆணையத்திடம் கொடுங்கள் என்று எடப்பாடி பழனிசாமியின் வழக்கறிஞரிடம் தெரிவித்து விட்டார்கள். மேலும் இரட்டை இலை சின்னம் முடக்கப்படுமா என்று பெரிதளவில் எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் அதிமுக ஒருங்கிணையவில்லை என்றால் இதுதான் நடக்கும். இதற்காகத்தான் செங்கோட்டையனும் சரி, வேலுமணி, தங்கமணி எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு கடுமையான அழுத்தத்தை கொடுத்து வந்தார்கள். அதிமுகவை ஒருங்கிணைக்க வேண்டும், வெற்றியடைய வேண்டும், நமது எதிரி திமுக தான், ஓபிஎஸ்ஓ சசிகலாவோ கிடையாது என்பதை எடப்பாடி பழனிசாமி அவர்களிடம் பல முறை வலியுறுத்திய போதும் செங்கோட்டையன் அவர்கள் நடத்திய அதிமுக செயற்குழு கூட்டத்தில் எடப்பாடியின் ஆதரவாளர்கள் அங்கு சென்று கலவரம் செய்து செங்கோட்டையன் அவர்களை தாக்கும் வகையில் அமைந்துவிட்டது. எடப்பாடி பழனிசாமி அவர்கள் செய்த துரோகம் தற்பொழுது வெட்ட வெளிச்சத்திற்கு வந்துவிட்டது. இனியும் எடப்பாடியே அதிமுகவின் பொதுச் செயலாளர் என்று யாரும் கருத மாட்டார்கள். ஏனென்றால் வேலுமணி தனது பக்கம் இருக்கக்கூடிய ஆதரவாளர்களை வைத்து தனது பகுதியை முழுமையாக கைக்குள் வைத்திருக்கிறார். அதேபோல்தான் செங்கோட்டையன் கோபிச்செட்டிப்பாளையம், ஈரோடு முழுவதும் தனது கட்டுப்பாட்டில் வைத்திருக்கிறார். ஓபிஎஸ் தேனி மாவட்டம், தென் மாவட்டங்கள் முழுவதுமாக தனது கட்டுப்பாட்டில் வைத்திருப்பதால் எடப்பாடியை பொதுச் செயலாளராக யாரும் கருதவில்லை என்பது தற்பொழுது அதிமுகவிற்குள் நடக்கக்கூடிய மிக முக்கியமான தகவலாக நமக்கு கிடைக்கப்பெற்றுள்ளது. அதிமுகவிற்கு வெளியே பொதுச் செயலாளர் எடப்பாடி தான், பெயரளவிற்குத்தான் இது செயல்படுத்தப்பட்டு வருவதாகவும் தற்பொழுது தகவல்களை நம்மால் பார்க்க முடிகிறது. மேலும் பெரிய இழப்பாக மேல்முறையீடு வழக்கு தள்ளுபடி செய்யப்பட்டிருப்பது எடப்பாடி பழனிசாமி அவர்களது கனவை சுக்குநூறாக உடைக்கும் விதமாகவும், அதிமுகவில் நிச்சயமாக ஓபிஎஸ், வைத்திலிங்கம், மனோஜ் பாண்டியன், டிடிவி தினகரன், சசிகலா உட்பட பாஜகவின் கூட்டணியும் உறுதியாக செயல்படுத்தப்படும். இன்னும் 13 மாதங்களை இருக்கக்கூடிய நிலையில் மெகா கூட்டணியை அதிமுக அமைக்கும். அதிமுக வெற்றியடைந்ததற்கு பிறகு எடப்பாடி இருக்கின்ற இடம் தெரியாமல் காணாமல் போவார் என்று ஓபிஎஸ்ஸின் ஆதரவாளர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். இது பற்றி உங்களது கருத்துக்களை கூறுங்கள்.